இந்துக்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி. இந்த அரசாங்கத்துக்கு ஒரு சனி திசை பிடிச்சிருக்குது, சனி கிரகம் பிடிச்சிருக்குது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் கோயில் விவகாரம் தொடர்பாக திருப்பரங்குன்றத்தில் பல்வேறு இந்து அமைப்புகள் சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரச்சினையை தவிர்க்கும் வகையில் மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பில் 144 தடை உத்தரவு போடப்பட்டது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்கள் திருப்பரங்குன்றம் போராட்டத்துக்கு செல்ல வாய்ப்பு இருப்பதாக மாநகர் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தற்காலிக சோதனைச்சாவடி அமைத்து போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். திருப்பூர் மாநகரிலிருந்து வெளியேறும் கார், வேன் மற்றும் பேருந்துகளில் செல்பவர்கள் எங்கே செல்கிறார்கள் என்ற விவரம் சேகரிக்கப்பட்டு அவர்களது ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டது. முருக பக்தர்களுடன் இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், இந்து முன்னணி மற்றும் இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் திருப்பரங்குன்றம் செல்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக கருதப்பட்டதால், இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அலுவலகம் அமைந்துள்ள திருப்பூர் பெரிச்சிபாளையம் மாநகர காவல் துணை ஆணையர் ராஜராஜன் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து திருப்பரங்குன்றம் செல்வதற்காக அலுவலகத்திலிருந்து தொண்டர்களுடன் கையில் வேலுடன் இறங்கி வந்த இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்து இந்து முன்னணி தொண்டர்கள் திடீரென தாராபுரம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கைது செய்ததை கண்டித்து இந்து முன்னணி தொண்டர் ஒருவர் திடீரென பெட்ரோல் ஊற்றிக் கொண்டு தீக்குளிக்க முயன்றார். அவரை தடுத்து நிறுத்திய போலீசார் தண்ணீரை ஊற்றி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். 5 பெண்கள் உட்பட 300 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மாலை அவர்கள் விடுவிக்கப்பட்டனர்.
முன்னதாக நீதிமன்ற உத்தரவுப்படி கைதானவர்களை விடுவிக்க கோரி பாஜகவினர் மற்றும் இந்து முன்னணியினர் சாலை மறியல் போராட்டங்களில் ஈடுபட்ட நிலையில் அவர்களை போலீசார் அப்புறப்படுத்தினர். விடுதலை செய்யப்பட்ட பின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்தியாளர்களிடம் கூறும்போது, நீதிமன்ற தீர்ப்பு இந்துக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. கடவுள் மறுப்பு அரசாங்கத்துக்கு இது மிகப்பெரிய தோல்வி. இரவோடு இரவாக பலர் கைது செய்யப்பட்ட நிலையில் போராட்டம் வெற்றி பெற்றுள்ளது. சீப்பை ஒளித்து வைத்தால் கல்யாணம் நின்றுவிடுமா? நீதிமன்றம் அனைவரையும் விடுவிக்க சொல்லியுள்ளது. எங்களுக்கு உரிய உத்தரவுகள் வரவில்லை என கூறி போலீசார் தாமதம் செய்தனர். அரசாங்கத்துக்கு சனி திசை பிடித்துள்ளது. வரும் 2026ஆம் ஆண்டு கிடைக்கும் தோல்விதான் இந்துக்கள் திமுக தரும் பரிசாகும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். தொடர்ந்து அவர் திருப்பரங்குன்றம் புறப்பட்டு சென்றார்.
இன்றைக்கு இந்துக்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி. இப்போ மதுரையில மிகப்பெரிய அறப்போராட்டமானது நடந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 50,000 பேர் அங்க கலந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த அரசாங்கத்துக்கு, நாத்திக அரசாங்கம், கடவுள் மறுப்பான அரசாங்கங்களுக்கு இது மிகப்பெரிய தோல்வி. 2 நாள் வீடு வீடாக தேடி நைட் 12 மணி 1 மணிக்கு போய் பல பேர்த்த கைது பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் மீறி பொதுமக்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். இது இந்து மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி.
இதை சொல்லுவாங்க, சீப்பொழிச்சு வச்சா கல்யாணம் இன்னும் போயிருமான. கோர்ட்டு சொல்லியிருக்கு, உடனடியாக அனைவரையும் விடுதலை செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களுக்கு ஆர்டர் வரல, அப்படி நாங்க விடமாட்டோம்னு சொல்லி நாங்க மதுரைக்கு போறதாக இருந்ததை தடுத்து நிறுத்திட்டாங்க. இதனால ஒன்னும் கெட்டு போறதில்ல, அங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குது. இந்த அரசாங்கத்துக்கு ஒரு சனி திசை பிடிச்சிருக்குது, சனி கிரகம் பிடிச்சிருக்குது. இதுல இருந்து அவங்களுக்கு தோல்வி. இந்து மக்கள் வருகின்ற 26ல இந்த அரசாங்கத்துக்கு பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதா என்னுடைய கோரிக்கை. நீங்க தான் கேட்கணும், கேளுங்க.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.